Hello friends, welcome to Selvi Paatiyin Samayal. இன்னைக்கு வெல்லம் அதிரசம் செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 1/2 கிலோ பச்சரிசி மாவு, 400 கிராம் வெல்லம், அது பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். அது பாவு காசுறதுக்கு தண்ணி தேவையான அளவு சின்ன டம்ளர் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடரு, ஒரு ஸ்பூன் சுக்கு பவுடர், கொஞ்சம் சிறிதளவு நெய். பாகு எடுக்கிறதுக்கு தண்ணி இந்த கிணத்துல ஊற்றிக்கிறோமா. இந்த வெள்ளத்தை இதில் போட்டுறேன். வெள்ளத்தை இதில் காய்ச்சிட்டு பாகு எடுத்து வடிகட்டிக்கணும். இதை பாகு வடிகட்டிக்கணுமா. இதில் மண் தூசிலாம் இருக்கும், அதை வடிகட்டினா நல்லாயிருக்கும். அடுப்பத்தை வச்சுட்டு இந்த வடிகட்டின வெள்ளத்தை இதில் வச்சு பாகு பாதம் வர வரைக்கும் பாகை காசணும். அதிரசத்துக்கு சரியான அளவு பாகு வந்துருச்சான்னு பார்க்கலாமா. கையில் எல்லாத்தையும் சேர்த்தா எல்லாம் சேரணும். சேர்ந்து இந்த மாதிரி நம்மளுக்கிட்ட கட்டியாக கையில் வரணும். போடும்போது அப்படியே விழணும். இப்போ எடுத்து வச்சிருந்த சுக்கு பவுட்ரு போட்டுடலாம், ஏலக்காய் பவுட்ரு போட்டுடலாம், நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை கலக்கிட்டு மாவு போட்டுடலாம். மாவு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரெக்டான பதம் வர வரைக்கும் கலரிக்கணும். அதிரசம் மாவு ரெடி ஆயிடுச்சுமா. இப்போ இது சூடாக இருக்குது. ஒரு 4 மணி நேரம் கழித்து அதிரசம் தட்டி போட்டால் நல்லா வரும். அதிரசம் மாவு ரெடி ஆயிடுச்சுமா. இப்போ 4 மணி நேரம் ஆன பிறகு மாவு நல்லா நல்லா ஆயிடுச்சு. அதிரசம் சுடுற பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதிரசம் சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாமா. நம்மளுக்கு அதிரசத்துக்கு தேவையான அளவு சைஸு மாவு எடுத்துட்டு இந்த எண்ணெய் கவரில் தான் நான் தட்டுறேன். இன்றைக்கி எண்ணெய் காஞ்சிடுச்சுமா. ஒரு ஒரு அதிரசமாக தட்டின அதிரசம் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். அதிரசம் ஒரு ஒரு அதிரசமாக இதை மாதிரி தட்டிட்டு போட்டு எடுத்துக்கலாமா எண்ணெயில். லைட்டாக எண்ணெய் இதில் வடிகட்டி பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் இந்த அதிரச கட்டையில் வச்சு பிழிஞ்சு எண்ணெயை பிழிஞ்சு எடுத்துடலாமா. இவ்வளோ அதிரசமும் சுட்டாச்சுமா. அதிரசம் ரெடிமா. வாங்க சாப்பிட. அதிரசம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கம்மா. சூடாக இருக்குது பாரு அதிரசம். வாங்கம்மா சாப்பிடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Selvi Paatiyin Samayal. வாழ்க வளமுடன்.